ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். மாயை புரிதலினால் ஏற்படும் நன்மை என்ன என்று ஒரு கேள்வியை வைத்திருந்தேன். எல்லாரும் வேற ரேஞ்சில் சும்மா எக்ஸாம்பிள்ஸ் லைக் அதுக்கு பேரெல்லாம் என்னன்னு தெரியலையே, கண்ணில் வந்து ஒரு படத்தை மாட்டி விட்டாங்க, எங்களுக்கு வந்து ரியல்லா வந்து ஒரு காட்சியை கொடுத்தார்கள், அதை அனுபவிக்க முடிந்தது. காரணம் என்ன அப்படின்னா அவ்வளோ த்ரில், அவ்வளோ சேலஞ்சிங், அவ்வளோ மேடு பள்ளங்கள் என்னென்னமோ இருந்தது, எல்லாத்தையும் எங்களால் சந்தோஷமா அனுபவிக்க முடிஞ்சது. ஏன்னா அது மாயைன்னு எங்களால் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டதுனால. பட் சம்டைம்ஸ் அதை கூட வந்து மிஸ் பண்ணி நிறைய பேர் கத்துறாங்க, கதறாங்க. ஏன்னா இது மாயைன்ற அந்த இடத்துல மறக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே சஃபர் ஆகிறாங்க. ஸோ இதெல்லாம் பேசிக்கலி வச்சு பார்க்கும்போது மாயை என்பது மிகப்பெரிய, அந்த மாயை புரிதல் என்பது மிக மிக அவசியம். அது இருந்தால் மட்டும்தான் what ever happens, நல்லது கெட்டது எது நடந்தாலும் அதை பத்தி நம்ம பாதிப்பே இல்லாம 100% சந்தோஷமா ரசிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு முடியும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொன்ன விஷயம். ஒன்றும் டவுட் இல்லை. புதுசா நான் ஒன்றும் சொல்ல போறது இல்லை. நான் என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, ஒரு 50 மினிட்ஸ் ஒரு சின்ன ஒரே ஒன்லைன் ஃபார்முலாவை டிஸ்கஸ் பண்ணோம். அது என்ன ஃபார்முலான்னா, சொரூப சுகம் அப்படின்ற ஒரு லைனை போட்டோம். அதுக்கப்புறம் அது பெர்மனன்ட் பிளிஸ் அப்படின்னு ஒரு லைனை போட்டோம். அப்புறம் வந்து அந்த விஷய சுகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடு பள்ளமா, அதாவது ஜிக்ஸாக்கா வந்து லைன்ஸ் போட்டு காட்டியிருந்தோம். அந்த லைன் வந்து 100% இந்த கோடு கீழே மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர, வெரி ரேர்லி அப்பப்போ போய் டச் ஆகுமே தவிர நிச்சயமா வந்து டச் ஆக முடியாது அப்படின்னு காட்டணும். அப்போ இந்த லைன்ஸ் எல்லாம் யாருடைய லைன்ஸ் அப்படின்னா, மாயையை உண்மை என்று நம்பியவர்களுடைய லைன்ஸ். அங்க லைன் பெர்மனண்டா ஓடிட்டு இருக்கு இல்லையா, அந்த லைன் யாருடையது அப்படின்னா மாயையை உண்மை என்று நம்பியவனுடைய லைன், சாரி மாயையை பொய் என்று புரிந்து கொண்டவனுடைய லைன். இப்போ மாயை உண்மைன்னு நம்பும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த சம்டைம்ஸ் வந்து உனக்கு பாசிட்டிவ் நடக்கும்போது பெருசா சந்தோஷம் மாதிரி கொஞ்சம் கிராஃப்ல மேலே ஏறும். எது வரைக்கும் ஏற முடியும்? அந்த கான்ஸ்டன்ட் லைனுக்கு கிராஸ் பண்ணலாம் முடியாது. எவ்வளவுதான் நல்லது நடந்தாலும் மேக்சிமம் நீ வேணா அந்த லைனை ஒரு செகண்ட் டச் பண்ணலாமே தவிர அதுக்கு கீழேயே நீ வந்து ஏறிக்குவ, அப்புறம் இறங்கிப்ப, ஏறிப்ப, இறங்கிப்ப அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். சரி, ஸ்வரூப சுகத்தில் இருக்கின்றவனுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையில் இருக்கின்றவனுக்கு. அப்போ உண்மையில அந்த எக்ஸாம்பிளே எடுத்துக்கோங்களேன், ஈஸியா தான் இருக்கு. ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டாங்க, அந்த சேரை கூட வைப்ரேட் பண்றாங்க, ஆனா கண்ணில் வந்து என்னத்தையோ மாட்டி விட்டாங்க, ஒரு படம் ஓடுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, சேர்ல உட்கார்ந்து இருக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது மட்டும்தான் உண்மை. அதுக்கப்புறம் சேர் ஆடுறதுல இருந்து என்னென்னமோ நடக்கிறது, இது எல்லாமே வந்து சும்மா நாச்சுக்கணும் அப்படிங்கிறது தெளிவான ஒரு விஷயம். அப்போ எதை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியங்க. எதை அனுபவிக்கிறீங்க? நீங்க உட்கார்ந்து இருக்கிறத அனுபவிக்கிறீங்களா அல்லது மாயாவை அனுபவிக்கிறீர்களா?
உட்கார்ந்து இருக்கிறத அனுபவிக்கிறவனால மட்டும்தான் மாயாவை அனுபவிக்க முடியும். சுரூப சுகத்துல இருக்கிறவனால மட்டும்தான் மாயையை சுவைக்க முடியும். உட்கார்ந்து இருக்கிறத நீங்க அனுபவிக்கலன்னா என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உட்கார்ந்து இருக்கிறத நான் மறந்துட்டேன்னு அர்த்தம். நான் உட்கார்ந்து இருக்கிற ஃபீலிங்கே எனக்கு இல்லைன்னு அர்த்தம். ஸோ இந்த ட்ரூத்தா எனக்கு நான் அமைதியா ஜம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற இந்த ட்ரூத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கதை கந்தல் தான். அதுக்கப்புறம் வந்து அந்த படத்துல ஓடுற வேகத்துல மேல போனா மேல போக வேண்டியதான், கீழே போனா கீழே வர வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஓடி போகிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாக்குறீங்க. அப்போ எது ரொம்ப முக்கியம்? உண்மையை உணர்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க மாயையை ரசிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க உட்கார்ந்து இருக்கிறத ரசிக்கணுங்க. தப்பில்லைங்கிற, நீங்க மாயையே ரசிக்கலாம், தப்பே இல்லை. நீ உட்கார்ந்து இருக்கிறத ரசிச்சாலே அதுவே ஆனந்தம் தான். அதாவது பரபிரம்மம் மாயையாய் விரிந்தால் மட்டும்தான் சுகம் என்றல்ல, அது அவ்வியக்தமாக அது பரபிரம்மம் மாயையாய் விரியாமல் இருக்கும் போதும் அதனுடைய சொரூபம் சுகமே. அது மாயையா விரிஞ்சதுக்கு அப்புறமும் அதே சுகம்தான். இன்னொரு பியூட்டி பாத்தீங்கன்னா, அந்த கான்ஸ்டன்ட் லைன் ஒண்ணு மேல போட்டு காட்டியிருந்தேன், பெர்மனண்டா எப்பயுமே பிளிஸ்ஃபுல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லைன் மேலையும் எங்க போயிட்டேன்னு தெரியலையே, சாரி, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ். ஸோ இப்போ நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, சுரூப சுகம் என்பது உச்சக்கட்ட ஆனந்தம், அது பெர்மனன்ட் பிளிஸ், பெர்மனண்டா இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அது என்னது அப்படின்னா, உங்க பாஷையில சொல்லணும்னா சேர்ல உட்காந்துட்டு இருக்கிறது. சேர்ல உட்காந்துட்டு இருக்கிறத நீங்க அனுபவிச்சாலே அது சுகம்தான். There is no doubt in that. அந்த சேர்ல உட்காந்துட்டு நீங்க மாயையை பார்த்து அனுபவிச்சாலும் சரி, மாயையை பார்க்காம சும்மா சேர்ல உட்கார்ந்து இருந்தாலும் சரி, நீங்க உங்களை நீங்கள் அனுபவித்தால் அதுக்கு பேரு சுகம். ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அந்த லைனை மாயையை அனுபவிக்கிறதுனால அந்த லைனை விட்டு மேல போறதா நான் காட்டல. அந்த மாயையில மாயை அனுபவம்ங்கிறது உங்களது சொரூப அனுபவத்தை விட்டு எக்ஸ்ட்ராவா கொடுக்கும் அப்படின்னு நான் காட்டல. விஷயத்துல சுகமே இல்லை அப்படிங்கிறது தான் திட்டவட்டமா ஞானதேவர் சொல்லியிருக்கார் அப்படிங்கிற அந்த கிளாஸ்ல இருந்து பார்க்கும்போது இங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் சுரூப சுகம் மட்டும்தான் உண்மையில் சுகம் என்பதை நிரூபிப்பதற்காக நாம் அந்த விஷயத்தை நம்ம வந்து கோட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்ப நான் அந்த என்ன சொல்ல வரேன்னா, மாயையை உணர்வதால் அப்படிங்கிறத விட ரொம்ப முக்கியமானது என்னன்னா, என்னை நான் உணர்வது. என்னை நான் உணர்ந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கா இந்த உலகம் மாயைங்கிறது ஆட்டோமேட்டிக்கா உணர்ந்துடலாம். சரியா? மாயை புரிதலால் ஏற்படும் பயன் என்ன அப்படின்னு கேட்டுட்டு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, மாயை புரிந்து கொள்ள வேண்டும் என்றாலே நீ உன்னை உணர வேண்டும், உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதை நீங்களே சொல்லிட்டீங்க, மாயை புரிதல்னால வேற லெவல்ல என்ஜாய் பண்ணலாம், நல்லது நடந்தாலும் என்ஜாய் பண்ணலாம், கெட்டது நடந்தாலும் என்ஜாய் பண்ணலாம், என்ன வேணா நடந்தாலும் சந்தோஷமா இருக்கலாம். பட் அந்த சந்தோஷத்தை அடைவது எப்படி அப்படின்னா, மாயை புரிந்து கொள்வது எப்படி அப்படின்னா, உன்னை நீ உணர்ந்தால் மட்டும்தான், நீ யார் என்று தெரிந்தால் மட்டும்தான். உங்க எக்ஸாம்பிள் படி சேர்ல நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நீங்க ரியலைஸ் பண்ணா மட்டும்தான் மற்றதெல்லாம் மாயைன்னு தெரியும். எப்ப நான் சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாயையில ஒட்டிட்டீங்களோ, அப்போ உங்களை நீங்க இழந்துட்டீங்களோ, உங்க உணர்வை நீ யார் என்பதை மறந்து விட்டாயோ, அக்கணமே நீ மாயையில் தான் சிக்கிக் கொண்டிருப்பாய் என்பதை தெளிவாக உணர வேண்டும். சரியா? அப்போ மாயா சுகத்தை நீங்க அனுபவிக்கிறீங்களா அல்லது உங்கள் ஒரிஜினல் சொரூபானந்தத்தை அனுபவிக்கிறீர்களா என்றால், உங்கள் ஒரிஜினலான சொரூபானந்தத்தை தான் அனுபவிக்கிறீர்கள். உங்கள் சொரூபானத்தில் இருந்தால் மட்டும்தான் மாயை உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறது. உங்கள் சொரூபத்தை விட்ட மறுகணம் அந்த மாயை நரகத்தை தான் கொடுக்கின்றது என்ற விஷயங்களின் அடிப்படையில் நீங்கள் இந்த கேள்வியிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மாயைங்கிறது ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட மாயையை உண்மை நம்புனா அது நரகம். அதை நம்பாம மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டா ஓகே. ஆனா அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா என்னை நான் யார் என்று உணர வேண்டும். அப்போ என்னுடைய சொரூப சுகம் என்ன, அந்த ஹையர் நாலேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு நான் யார் என்ற அந்த அற்புதமான புரிதலுக்குள்ள அதிக வேட்கையோடு நீங்கள் செல்ல வேண்டும் என்பதை எனது பதிலாக வைத்து நிறைவு செய்கின்றேன்.